ஹலோ பிஆர்டி ஸ்குவாட், டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4:30ங்க. ஆனால் இன்றைக்கி நமக்கு பெரிய ஒரு டாஸ்க் இருக்குது. என்ன அப்படின்னா, பொக்காராவிலேருந்து காட்மாண்டு போயிட்டுருக்கோம். ஆமாம், பொக்காரான்றது அது ஒரு ஹில் ஸ்டேஷன். ஆனால் காட்மாண்டு அப்படிங்கிறது நேபாளோட ஹெட் குவார்ட்டர்ஸ். ஆமாங்க, நேபாளோட தலைநகரம். அங்கே தான் போயிட்டுருக்கோம். பொக்காராவுக்கும் காட்மாண்டுக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 220 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். ஆனால் மேப்பில் போட்டு பார்த்தா 10 மணி நேரமெல்லாம் காட்டுதுங்க. ஐயையோ, அப்போ ரோடு அவ்வளோதானா அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே கிளம்பும்போதே டயர்டாயிருச்சு. பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே டயர்டாயிருச்சுங்க. ஏன்னா அந்த 10 மணி நேரம் இவ்வளோ பெரிய டாஸ்க் நம்ம பண்ண போகிறோமே, டைம் வேறு ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதுவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட நாங்கள் நேபாள் ரைடு போனது வந்து இந்த ரைடு டோட்டலாக ஒரு 24 நாள். சரிங்க, நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். சீனரிக்கெல்லாம் குறைச்சலே இல்லைங்க. ரெண்டு பக்கமும் ரொம்ப சூப்பரான சீனரி. ஆமாம், இதில் நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், லே லடாக் போகிறதும் நேபாள் போகிறதும் ஒன்று தானே, நேபாள் போக வேண்டிய அவசியம் இல்லை, லே லடாக்கில் போய் நம்ம என்ஜாய் பண்ணால் போதும், கிட்டத்தட்ட அதே மாதிரி தானே இருக்கும். ஏன்னா ஹிமாலயாஸ் இமயமலை தொடர், அதில் இந்த சைடு லே லடாக்கு, மலையை தாண்டி அந்த பக்கம் போனால் அது நேபாள். இப்படி தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம். ஆமாம், நான் கூட அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன் இங்கே நேபாளுக்கு வர்ற வரைக்கும். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, லே லடாக்கில் அந்த ஏரியாவில் உள்ள ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மொட்டை மலையாக இருக்கும். எந்த மரம் செடி கொடி எதுவுமே இருக்காதுங்க லே லடாக்கில். அப்படியே மொட்டை மொட்டை மலையாக இருக்கும். ரொம்ப உயரமாக இருந்துச்சுன்னா அதில் ஸ்னோ இருக்கும், பனிக்கட்டி ஐஸ் மலையாக இருக்கும். இல்லை அப்படின்னா மொட்டை மொட்டை மலையாக இருக்கும். மரம் செடி கொடி அந்த க்ரீன் அந்த பசுமை ஒரு ரெண்டும் ஒன்று தானா? சரி விடுங்க விடுங்க. இதுக்கெல்லாம் அந்த லே லடாக்கில் வேலையே இல்லை. ஃபுல்லாகவே வறண்டு போன ஒரு மலை மாதிரி இருக்கும். ஆமாம், ஆனால் நேபாள் பாருங்களேன், இது ஏதோ கொடைக்கானலில் ஊட்டியில் மூணாரில் போகிற மாதிரி தானேங்க தெரியுது உங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே பசுமையாக செம்ம க்ரீனாக. ஓ, திரும்ப திரும்ப அதே வருதா? சரி விடுங்க விடுங்க, நான் டெலீட் பண்ணிடுறேன். ஆமாம், இந்த மாதிரி ஏதோ தமிழ்நாட்டில் கேரளாவில் போகிற மாதிரியே ஒரு ஃபீலுங்க. ஆனால் இதோட உயரம் தமிழ்நாடு கேரளாவில் இல்லை. ஆமாம், இப்போ நம்ம பைக் ஓட்டிக்கிட்டு இருக்கிறதே கிட்டத்தட்ட 10,000 அடி உயரத்தில். ஆமாம், ஏன்னா இது ஹிமாலயாஸ்.
அதே போல் நீங்கள் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அந்த தொங்கு பாலம் இருக்குது. இப்போது இந்த ரோடு போயிட்டுருக்கோமா, இதுலேருந்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆழமான பள்ளத்தாக்கில் ஒரு ஆறு மாதிரி கொட்டிக்கிட்டே போயிட்டே இருக்கும். அதை தாண்டி அந்த பக்கம் போனால் அங்கங்கே சின்ன சின்ன மலை கிராமங்கள் இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு ரூட் வசதியெல்லாம் கிடையாதுங்க. தொங்கு பாலம் தான் போட்டு வச்சுருக்காங்க அங்கங்கே. இப்போது பொக்காராவிலேருந்து காட்மாண்டு போகிறதுக்கு அந்த 220 கிலோமீட்டர் சொல்கிறேன்னா, இந்த 220 கிலோமீட்டரில் எப்படியும் ஒரு 200 இடத்துலையாவது தொங்கு பாலம் இருக்குது. ஆமாம், நிறைய தொங்கு பாலம் இருக்குது. தொங்கு பாலத்தில் சில தொங்கு பாலத்தில் பைக்கு போகிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. சில தொங்கு பாலத்தில் போகிறதுக்கு வசதி கிடையாது. ஏன்னா ஸ்டெப்பு கட்டியிருப்பாங்க, அதில் ஏறி போகிறதுக்கு நடந்து மட்டும்தான் போக முடியும். ஆமாம், இந்த மாதிரி இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் தொங்கு பாலமெல்லாம் பெருசாக பார்த்தது இல்லையா, ஒரு ஆர்வ கோளாறில் நம்ம கொண்டு போய் அதில் இறக்குறோம் அப்படின்னா ரொம்பவே டேஞ்சர். அதனால் நீங்கள் நேபாள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணாதீங்க. ஐயய்ய ரோடு சோப்பா முடியலடா உங்கள்கிட்ட. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு ரோடு. நேபாள்லாம் வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு வந்தீங்கன்னா தான் உங்களால் ஓரளவு நல்ல ரோட்டில் ஓட்ட முடியும். அது வரைக்கும் இப்படி தான் அப்படியே புகையாக பறக்குதுங்க. ஹெல்மெட்லாம் அப்படியே மறைச்சிக்குது. அப்போது ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஹெல்மெட்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓட்ட வேண்டியிருக்கு. கல்லுங்க அப்படியே பாறை பாறையாக இருக்குது, கத்தி மாதிரியெல்லாம் கிடக்கு கல். நம்ம வேறு டயர் மோசமாக இருக்குங்க. ஆமாம், வண்டியோட வந்த டயர் தான் நம்ம வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். பயமாக இருக்குது, அப்படியே கிழிச்சிருது. அங்கங்கே பஞ்சராகி நிற்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நமக்கு டயர் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். ஆமாம், ஊருக்கு வந்து தான் மாற்றணும், நேபாள் ட்ரிப்பு முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பிளானு. சில இடத்துல கொஞ்சம் நல்ல நல்ல ரோடாக தெரியுது. ஆனால் சில இடத்துல ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்கு பயங்கரமான மோசம். ஆமாம், அதே போல் இடையில ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும், இல்லை ஏதோ ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கணும்னு சொன்னால் கூட மேக்ஸிமம் எங்கேயுமே இல்லை. ஆமாம், அப்படியே இருந்தால் கூட அவங்களுக்கு என்னென்னே புரிய மாட்டேங்குதுங்க. வாட்டர் பாட்டிலாம் பெருசாக கடையில் இல்லை எங்கேயும். அதனால் நாங்கள் பெருசாக எங்கேயும் நிறுத்துறதில்ல. ரூம்லேருந்து கிளம்பும்போதே வாட்டர் பாட்டிலாம் ஃபுல் பண்ணிவிட்டு அப்படி தாங்க கிளம்புறது. அப்படி தான் இத்தனை நாளாக ரவுண்ட் அடிச்சுட்ருக்கோம். சரிங்களா? இந்த பார்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ வந்து பார்ட் நம்பர் 13. ஆமாம், இதுக்கு முன்னாடி 12 பார்ட்டு போட்டிருக்கோம். அதை எல்லாத்தையுமே நீங்கள் கண்டினியூஸாக பார்த்தா மட்டும்தான், ஓ நேபாள்னால் இப்படி இருக்குது, இங்கே போகலாமா போக வேண்டாமா இல்லை அப்படின்ற மாதிரி கிளிகிட்ட நம்ம போய் ஜோசியம் கேட்குற மாதிரி கேட்கலாம்.
இல்லை இங்கேயே உட்காந்து ஓரஞ்சாரமாக தொழில் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி. சரிங்களா? ஆனால் சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு அந்த பொக்காரா அப்படின்ற ஏரியா. அங்கே தான் நாங்கள் ஒரு 4 நாள் அங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். அந்த பொக்காரா பார்த்திங்கன்னா மூணாறு, கொடைக்கானல், ஊட்டி மாதிரி ஒரு ஹில் ஸ்டேஷன் நேபாளில். சூப்பராக இருக்குங்க. அந்த அட்வென்ச்சர்ஸ் கேம் இருக்குல்ல, இப்போது கேரளாவில் மூணாருக்கு பக்கத்தில் வாகமன், அங்கே போனீங்கன்னா அந்த அட்வென்ச்சரஸ் கேம் இருக்குது. ஸ்கை சைக்கிளிங், அப்புறம் அந்த விங்ஸு நிறையா இருக்குது அதில். அந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சர் கேம்ஸு, ஜிப்லைன், இது மாதிரி எல்லாமே பொக்காராவில் இருக்குது. அப்புறம் பாராகிளைடிங் இருக்குது, நிறையா இருக்குது. பெரிய பெரிய ரோப் கார்லாம் இருக்குது பொக்காராவில். அந்த ரோப் காரில் போகிற வீடியோ கூட நம்ம சுற்றுலா கிளப் சேனல், ஆமாம் நம்மளோட இன்னொரு சேனல் RH சுற்றுலா கிளப், அதில் போட்டிருக்கோம். டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் பெட்ரோல் பங்கு, இந்த பொக்காராவிலேருந்து காட்மாண்டு போகிற ரூட்டில் பெட்ரோல் பங்குக்கு பெரிய பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. ஏன்னா ஒரு 50 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை, 60-70 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை பெட்ரோல் பங்கு இருக்குது. அதனால் நேபாளை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் அப்படிங்கிறது ஒரு பெரிய இஷ்யூ எனக்கு இல்லை. ஆமாம், நம்மளோட டேங்கு பார்த்திங்கன்னா நம்ம BMWவில் 12 லிட்டர் தான் டேங்கு. ஆனாலும் அது பெரிய பிரச்சனையாக எனக்கு தெரில. ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா பெட்ரோல் வாங்கிட்டு போகணும் கேனில் அப்படிங்கிற அவசியம் எனக்கு வந்ததில்லை. ஏன்னா நான் முக்திநாத் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன். முக்திநாத் போகிற ரூட்டில் கூட பெட்ரோல் இருக்குது. ஆமாம், பென்னி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்குது. அப்புறம் சாம்சமில் இருக்குது. சாம்சமில் ஏர்போர்ட்டே இருக்குது. பெட்ரோல் பங்கு கிடையாது, ஆனால் கடையில் இருக்குது. ஆனால் ஒரு லிட்ரு 210 ரூபா. ஆமாம், அதுக்கு என்னங்க செய்ய முடியும்? சரி, இந்த சீனரி பாருங்களேன் ரெண்டு பக்கமும். இது ஒரு தொங்கு பாலம் ஒன்று இருக்குது. ரைட் அண்ட் லெஃப்ட்டு செம்ம சீனரியாக இருக்குங்க. ஒரு பெரிய ஒரு ரிவர் கிராசிங் இது சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ரெண்டு பக்கமும் என்ன நிறைய பேர் செல்ஃபிஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆமாம், நம்மளும் அப்படியே ரைட் கட் பண்ணி போகலாமா? சரி வாங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆனால் அந்த லொக்கேஷன் சூப்பர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச லொக்கேஷன் இதெல்லாம். தொங்கு பாலத்துல எல்லாம் நம்ம பைக்கை விட்டுலாம் வீடியோ போட்டிருக்கோம். ஆமாம், நம்ம கூட வந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. சரி, இதை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம சீனரிங்க அதெல்லாம்.
செம்ம சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இதெல்லாம் எங்கே பார்க்க முடியும் சொல்லுங்கள். அப்படியே ரெண்டு பள்ளத்தாக்குனா சாதாரண பள்ளத்தாக்கு இல்லைங்க இது. இது இமயமலை, ஓகேங்களா? பயங்கரமான பள்ளத்தாக்கு, வெறித்தனமான சீனரி அப்படி தான் சொல்லணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. அதே போல் இதில் இந்த தண்ணியிலெல்லாம் நம்ம ஊர் ஆற்றுல குளிக்கிற மாதிரியெல்லாம் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதெல்லாம். ஏன்னா இது ஐஸ் கட்டி மாதிரியே ஓடும் தண்ணி. அதே போல் தண்ணி வந்து அந்தளவுக்கு ஒரு க்ளீனாகலாம் இல்லைங்க, ஒரு மாதிரி கலங்கலாக அப்படி தான் ஓடுது. சரி வாங்க நம்ம கிளம்பலாம், லேட்டாச்சு. அதே போல் நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, ப்ரோ தமிழ்நாட்டிலேருந்து நம்ம பைக்கை கொண்டு போய் நேபாளில் ஓட்டலாமா, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்லாம் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அதுக்கு நம்ம ஃபுல் வீடியோவே செப்பரேட்டாக பண்ணியிருக்கோம், அது நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நேபாள் போகணும் அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், பைக்குக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், நமக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், பர்மிட் எப்படி வாங்குறது அப்படின்ற எல்லாமே அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அந்த வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுங்க போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் கண்டினியூட்டியாக பார்த்தா மட்டும்தான் இது போல் பெரிய பெரிய ட்ரிப்பில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஸ்கிப் பண்ணுற அந்த டைமில் முக்கியமான விஷயங்கள்லாம் கட் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் எல்லா வீடியோவையும் ஃபுல்லாக பாருங்கள். இடையில ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா இது எல்லாமே எங்களோட நேரடி அனுபவம். ஓகேங்களா? நாங்கள் புக்கில் உள்ளதை படிச்சிட்டோ இல்லை ஏதோ டிவி அதில் நியூஸில் பார்த்துட்டோ நாங்கள் இதெல்லாம் சொல்லலை. எல்லாமே எங்களோட நேரடி அனுபவங்கள். ஓகேங்களா? நேபாளிலே கிட்டத்தட்ட 10 நாள் ரவுண்ட் அடிச்சிருக்கோம். ஆமாம், இந்த பக்கம் என்ட்ரி ஆகிட்டு, அதாவது லும்பினி அப்படிங்கிற ஏரியாவில் என்ட்ரி ஆனோம். ரிட்டன் வரும்போது வெஸ்ட் பெங்கால்கிட்ட ஒரு பார்டர் இருக்குது, அதில் தான் பிளான் போட்டோம். ஆனால் அதில் போகாமல் பீகாரில் ஒரு இடத்துல மறுபடியும் இந்தியாவுக்குள்ளே என்ட்ரி ஆனோம். ஓகேங்களா? அதனால் கிட்டத்தட்ட ஒரு பாதி நேபாளையே நாங்கள் கவர் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம் அந்த 10 நாளில். எல்லாமே எங்களோட நேரடி எக்ஸ்பீரியன்ஸ். இதை நீங்கள் தெளிவாக கேட்டால் மட்டும்தான் உங்களால் நேபாள் ரைடு பிளான் பண்ணுறீங்கன்னா அங்கே பெட்டரான ஒரு கைடிங் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேவா? அதே போல் நேபாளில் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பெரிய பெரிய பைக்கு BMW, Benelli, Ducati, அதே போல் ஹார்லி டேவிட்சன், இந்த மாதிரி பெரிய பிராண்டோட பைக் கொண்டு போகிறீங்க அப்படின்னா இந்த எந்த ஒரு பெரிய பிராண்டுக்கும் அங்கே ஷோரூம் கிடையாது, எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்காதுங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
பெரிய பிராண்டு அப்படின்னு எதுவுமே நேபாளில் கிடையாது. BMW கிடையாது, பெனல்லி கிடையாது, ஹார்லி டேவிட்சன் கிடையாது, டுகாட்டி கிடையாது. இந்த மாதிரி பெரிய பிராண்ட்ஸ் எதுவுமே அங்கே இல்லை. காரும் இல்லை, பைக்கும் இல்லை. ஓகேங்களா? அதனால் இது மாதிரி பெரிய பிராண்டு கொண்டு போகிறோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக ஊரில் சர்வீஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது தான் நல்ல ஐடியா. இல்லை அப்படின்னா பஞ்சர் அப்படிங்கிற அளவில் பிரச்சனை இருக்காது. மற்றபடி ஒரு செயின் ஸ்ப்ராக்கெட் போகுது, இல்லை டிஸ்க் பிரேக் பேடு போகுது அப்படின்னா அதெல்லாம் சான்ஸே இல்லை, கிடைக்கவே கிடைக்காது. எல்லாமே இங்கேருந்து தான் கொண்டு போய் ஆகணும். ஓகேவா? ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நான் கொண்டு போகலங்க. பைக்குக்கு உண்டான ஸ்பேர் எதுவுமே கொண்டு போகல. அது ஆக்சிலேட்டர் கேபிளாக இருக்கட்டும், டிஸ்க் பேடாக இருக்கட்டும், எதுவுமே கொண்டு போகல. கிளச்சு கேபிளாக இருக்கட்டும், எதுவுமே நான் கொண்டு போகல. ஓகேவா? ஆனால் எனக்கு எந்த இடத்துலையுமே எந்த பிரச்சனையும் பைக்குனால இல்லை. டயர் தான் பஞ்சரு, அது இந்த ரோட்டில் சொல்லவே வேண்டியது இல்லைங்க. புது புது டயர் போட்ட பைக்கு அங்கங்கே நிறையா பஞ்சராகி நிற்கிறத நம்ம பார்த்தோம். அதனால் டயர் பஞ்சருங்கிறது அது எல்லா பைக்குக்கும் பொதுவான ஒரு விஷயந்தான். அதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. ஓகேவா? அதே போல் T+ டயராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதை கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நேபாள் வந்து ஃபுல்லாகவே ஹிமாலயாஸில் இருக்குது அப்படின்றதுனால சாப்பாடு அப்படிங்கிற விஷயம் வந்து அந்தந்த டைமிங்க்கு மட்டும்தாங்க கிடைக்கிது. நம்ம லேட்டாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா வாய்ப்பே இல்லை. அன்றைக்கி ஃபுல்லாக பட்டினியாக தான் இருக்கணும். ஏன்னா அது ஃபுல்லாகவே ஹில்ஸு. இப்போது அந்த சாம்சம் அப்படிங்கிற இடத்துல ஏர்போர்ட்டே இருக்குது. காட்மாண்டிலேருந்து அங்கே ஏர்போர்ட் இருக்குது போகிறதுக்கு. ஆனால் அந்த சாம்சமில் பார்த்தீங்கன்னா நைட்டு 8 மணி வரைக்கும் தான் சாப்பாடு கிடைக்கும். அதே போல் ஈவினிங் 6 மணி ஆச்சுன்னாவே ஒருத்தரை கூட வெளியில் பார்க்க முடியாது. அதே போல் ஈவினிங் 6 மணிக்கே -2 டிகிரி டெம்பரேச்சர் வந்துடும். ஏன்னா அந்த இடமே முக்திநாத் போகிற ரூட்டு, அந்த இடமே பார்த்திங்கன்னா ஒரு 15,000 அடி உயரத்தில் இருக்குது சாம்சம் அப்படிங்கிற ஏர்போர்ட்டு. குளிர்லாம் குளிர், தாங்கவே முடியாத குளிர். அந்த சாம்சமில் இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் பனிமலைகள் மட்டும்தான் தெரியும். பெரிய பெரிய சிகரங்கள்லாம் தெரியும். பார்க்கறதுக்கு எவரெஸ்ட் மாதிரியேலாம் இருக்கும். ஆனால் எவரெஸ்ட் அந்த ஏரியாவில் கிடையாது. ஆனால் அந்த அளவுக்கு ஹைட்டாக பனிமலை எல்லாமே இருக்கும்.
நெக்ஸ்ட்டு என்னென்னா, மழை டைமில் நீங்கள் போகிறீங்க, நேபாளில் ரெய்னி சீசனில் இது போல் மான்சூன் சீசனில் போய் மாட்டுறீங்கன்னா உயிருக்கே ஆபத்தாக கூட முடியலாம். காரணம் என்னென்னா, ஃபுல்லாகவே ஹிமாலயஸ் அப்படிங்கிறதுனால எங்கே எப்போது மண் சரிவு ஏற்படும், எப்போ எந்த இடத்துல ரோடு பிளாக் ஆகும்லாம் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு டேஞ்சர்லாம் நேபாளில் உண்டு. அடிக்கடி நியூஸ்லேயே பார்க்க முடியுங்க. இந்த ஆற்றுல வெள்ளப்பெருக்கு வந்து ஃபுல்லாக பாலத்தையே உடச்சிக்கிட்டு போயிடுச்சு, அந்த ரோட்டில் போன பஸ்ஸு முழுந்திருச்சு, அதில் போனால் 50 பேர் இறந்துட்டாங்க, 100 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அப்பப்போ நியூஸ் வரும் நேபாள். ஏன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய டோட்டல் நேபாளுமே அப்படி தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஹில்ஸு, மண் சரிவு, பஸ் ஆக்சிடெண்ட்டு, அதே போல் அடிக்கடி ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் நடக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நேபாளில் உண்டு. ஏன்னா இமயமலை அப்படிங்கிறது ஒரு சாதாரண மலை கிடையாது. எப்போவுமே அங்கே அசாதாரண சூழ்நிலை தான் இருக்கும். அது கிளைமேட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு இயற்கையோட ஒரு சீற்றமாக இருக்கட்டும், ரொம்ப கடுமையாக இருக்கும். அது எல்லாத்தையுமே நாம் பேலன்ஸ் பண்ணி ரொம்ப ரிஸ்க் எடுத்து பிளான் போட்டு அப்படி தாங்க போக முடியும். நேபாள் கிட்டத்தட்ட லே லடாக் கூட அப்படி தான். நார்மலாக போயிட்டு கொடைக்கானல் ஊட்டி போயிட்டு வர மாதிரிலாம் இங்கே போக முடியாது, வரவும் முடியாது. அதே போல் செலவும் 2 மடங்குக்கு 3 மடங்கு ஆகும். ஓகேவா? நேபாளில் 10 நாள் இருக்கணும் அப்படின்னா 1 லட்ச ரூபாயாவது இருந்தால் தான் அவங்க 10 நாள் இருக்க முடியும். ஓகேவா? ஏன்னா அவ்வளோ காஸ்ட் எல்லாமே. பெட்ரோல் கிட்டத்தட்ட 170, ஆமாம், ஒரு லிட்ரு. அதே போல் ஒரு பிளேட் சாப்பாடு சாப்பிட்றீங்க, சும்மா சின்ன கப்பில் ஒரு கப் ரைஸு, 2 கூட்டு பொரியல், 2 பச்சை மிளகா, வெங்காயம், ஒரு கப்பு தயிர், ஒரு சப்பாத்தி, இது எல்லாமே 700 ருபீஸ் இருக்கும் ப்ரைஸ். நமக்கு சோறு சாப்பிட்டு தானே சாப்பிட்ட மாதிரியே தெரியும். ஆமாம், 10 நாள் நீங்கள் அதை சாப்பிட்ணும், மதியத்துக்கு மட்டும் சாப்பிட்ணும் 10 நாளைக்கு அப்படின்னா அதுக்கே 7000 ரூபா. இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் நேபாள் போகிறீங்க அப்படின்னா உங்களோட பட்ஜெட்டை எவ்வளோ பிளான் பண்ணியிருக்கீங்களோ அப்படியே இன்னொரு மடங்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அங்கே பேலன்ஸ் பண்ண முடியும். அதே போல் நம்ம இங்கேருந்து கொண்டு போகிற டாக்குமெண்ட்ஸ், நம்மளோட லைசன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆதார் கார்டாக இருக்கட்டும், இல்லை பைக்கோட புக்காக இருக்கட்டும், எந்த டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் ஒரு ஜெராக்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட பல கிலோமீட்டருக்கு நம்ம போகிற மாதிரி இருக்குது. எங்கேயுமே எந்த கடையுமே ப்ராப்பராகலாம் ஒர்க் ஆகாதுங்க. ஒரு சின்ன டவுன் இருக்குது அப்படின்னா 50 கடை இருக்குன்னா 1-2 தான் ஓப்பனில் இருக்கும், மற்ற எல்லாமே க்ளோஸ்டு. அங்கே போய் நாம் ஒரு ஜெராக்ஸ் எடுக்கணும், இல்லை தலைவலிக்குது, இல்லை வாமிட்டு வருது, ஒரு டேப்லெட் வாங்கணும், மெடிக்கலுக்கு போகணும் அப்படின்னா நோ சப்போர்ட், எதுவுமே கிடைக்காது. ஓகேங்களா? இந்த மாதிரியெல்லாம் ஏகப்பட்ட ரிஸ்க்கு, இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் நாங்கள் நேபாள் போயிட்டு வந்தோம். ஓகேங்களா?
இந்த வீடியோட அடுத்த பார்ட் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஹலோ பிஆர்டி ஸ்குவாட் அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸ் போட்டு விட்டு வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.